வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை திருச்சி மாவட்டத்தில் நடக்கிற மணப்பாறை மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வாரம் மாடுகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு 2:30 மணி அளவில் ஆரம்பித்து புதன்கிழமை மதியம் மட்டும் நடைபெறுகிற அருமையான சந்தை. இப்போ நாம பார்க்க போகிற பதிவுகள் வண்டி பழக்கம் ஏர் பழக்கம் உள்ள காங்கேயம் எருதுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இன்னைக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. ஓகே, அப்படியே வாங்க பார்ப்போம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாறை சந்தையில மதுரையிலிருந்து எருதுகள் வாங்கியிருக்கிறாங்க. ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
பாண்டி.
பாண்டி. நீங்க வந்து இப்போ ஒரு ஜோடி எருதுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இது வந்து என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
Welcome to TAMILSINGAM channel.
1 லட்சம் சொல்லி நான் 95,000 வாங்கிடுவோம்.
95க்கு வாங்கியிருக்கீங்க.
ம், கடை முளைச்சது.
பல்லு எத்தனை பல்லுங்க? கடை முளைச்சிருச்சு. எப்படி விவசாய தேவைக்குங்களா?
விவசாயத்து தான்.
விவசாய தேவைக்கு. சரி சரிங்க. எப்படி இங்க மாடுகள் ரேட் பரவாயில்லைங்களா இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் மாடு இறங்கலை, வரத்து கம்மி.
வரத்து அதிகம் தான், வரத்து கம்மி. சரி சரி. நீங்க எப்படி விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்களா இல்லை வண்டிக்கா?
விவசாயம் தான். விவசாயம் வண்டி, விவசாயம் வண்டிக்கு போவோம்.
விவசாயம் தான், வண்டிக்கும் போவீங்க. சரி சரி சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. எத்தனை வருஷமா இங்க சந்தைக்கு வந்துருக்கீங்க?
நாங்கள் இப்போ ஒரு 20 வருஷம் வந்துருக்கோம்.
20 வருஷம் வந்துருக்கீங்க. முதல் இருந்ததுக்கு இப்ப இருக்கிறதுக்கு விலைவாசி சந்தை நிலவரம் எல்லாம்
இப்போ நாங்கள் 10,000 ரூபாய்க்கு சோடி வாங்கி போயிருக்கோம்.
10,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருக்கு.
இன்னைக்கு ஒரு லட்சத்துக்கு போயிடுச்சு.
லட்சத்துக்கு மேலதான் போயிட்டு இருக்கு. சரி சரி.
10,000 ரூபாய்க்கு அப்படியே ஒரு லவாலாட்டு மாதிரி வாங்கி போயிருக்கோம்.
நான் எப்படி அப்ப அந்த காலத்துல இங்கிருந்து ஓட்டியே கூட்டிட்டு போயிருவீங்க,
அப்பயே வேணும் வேணும்னு வச்சுக்கோம்.
வேன் வச்சு ஏற்றிட்டு போயிருவீங்க. இப்போ உங்க ஏரியால எத்தனை பேர் இந்த மாதிரி நாட்டு மாடை உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க?
நாங்கள் 2-3 பேர் தான் இருக்கோம். 100 வண்டி மாடு இருந்து ஒரு 3 பேர் தான் இருக்கோம்.
100 வண்டி மாட்டுல 3 நாள் தான் இருக்கு.
3 ஆள் தான் இருக்கோம்.
சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா செவலை பிளஸ் மயிலை நிறத்துல சேர்ற அருமையான காங்கை எருதுகள். பாக்குறது வந்து ஜம்முன்னு இருக்கு. இருந்தா ஆனா இது என்ன விலை வருது? என்ன விலை வருதுங்க? 1.25. பல் சேர்ந்தது. 4 பல் தான் போட்டிருக்குங்களா? அப்படி சொல்லிருங்க. 4 பல்லு
முளைச்சி 4 வருஷம் ஆகுது.
4 வருஷம் ஆகுது. சரி சரி. இது ஃபைனல் நேரம் என்ன கொடுப்பீங்க ஐயா?
25 ரூபானா கொடுப்போம், இல்லைன்னா இல்லை.
25 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாம்,
சரி, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
திட்டவடி.
சரி ஓகே.
ஏய்,
ஐயா வணக்கம். இது வந்து என்ன விலை வருதுங்க ஐயா?
1.45.
45. அல்லங்க சேர்ந்ததா?
முளைச்சிக்கிட்டு ஒரு வருஷம் முளைப்பு.
அது முழப்பு.
ஆ
இடம் கரெக்டா நிக்குதுங்களா?
ஆ இப்போ நிற்கிறது தான்.
சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
அதெல்லாம் எந்த கோளாறும் கிடையாது.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு ஒன்று வந்து இன்னைக்கு ரெண்டு தான்.
ரெண்டு தான். கூட்டம் அதிகமாக இருக்காட்டி அப்படியே டல்லா இருக்குது, ரொம்ப மந்தமா. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்களா?
ஆ, இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே. அதே மாதிரி இங்க ரெண்டு எருதுகள் வச்சிருக்கிறாங்க, கேட்டு பார்ப்போம். ஆனா இது என்ன விலை வரும்? என்ன விலை வரும்? எத்தனை? 80 ரூபா. பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு? கடை சேர்ந்துருச்சு. வெறும் 80 ரூபா ரேஞ்சு தான் சொல்றாங்க. கடை சேர்ந்த மாடு. நீங்க எங்கிருந்து வரீங்கண்ணா?
அறந்தாங்கி புதுக்கோட்டை பக்கம்.
புதுக்கோட்டை பக்கத்துல இருந்து அறந்தாங்கி ஏரியா 80 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாண்ணா.
இது வந்து இடம் கரெக்டா
ஆ சரி, அப்படியே தாங்க.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருப்பீங்க? இல்லை வார வாரம் சந்தைக்கு வந்துடுவீங்களா?
வார வாரம் சந்தைக்கு வருவோம்.
இங்க வந்து பார்த்து வாங்கிக்கலாம். உங்க பேரு?
ஆறுமுகம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தீங்கன்னா காங்கேயம் பெரிய எருதுகள். அடாடா, இங்க ரெண்டு பேரை கொண்டாந்துட்டாங்க. உள்ள பெரிய எருதுகள் இருக்கு. காரி பிளஸ் மயிலையில சேர்றது. ஆள் ஒரு மார்க்கமாக நின்றுருக்காங்க. பேசி பார்ப்போம். ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? அது கொஞ்சம் மைக்கில் பயப்படாதீங்க.
மைக்கு தான்ண்ணா. எவ்வளோடா சொல்றது?
வணக்கம். எங்க இருந்து வரீங்க?
தொட்டியம்ண்ணா, தொட்டியம்.
ஓகே, எத்தனை ஜோடி கொண்டாந்துருக்கீங்க விற்பனைக்கு?
ஆமாண்ணா,
எத்தனை ஜோடி கொடுக்குற?
ஒரு ஜோடி தாண்ணா.
அந்த காரி பிளஸ் என்ன ரேட்ல வருது ஜோடி?
ஆமாண்ணா. 1.50ண்ணா, 1.50.
1.50. என்ன ரேட்டு மட்டும் மோதிட்டு இருக்காங்க?
1.35 கொண்டாங்க.
35 கிட்ட கேக்குறாங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாண்ணா.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். ஓகே, அது உங்களுதா?
அது இந்த ஆஃபர்துண்ணா.
அது அவருது. சரி, ஓகே, அப்படியே அவருக்கே கேட்டுறேன். எங்கப்பா இது பாத்தீங்கன்னா 1.30 சொல்றாங்க. பல் சேர்ந்த எருதுகள் ரெண்டுமே. நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா? தொட்டியம். தொட்டியம் ஏரியால இருந்து கொண்டாந்துருக்காங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 1.25னா கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. அது போக பெரிய பெரிய எருதுகள் வந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. அதனால நம்ம காமிச்சிட்டு மட்டும் போகலாம்.
3 பேர் ஒட்டுக்க நிறுத்திருக்காங்க. ஐயா, இந்த வீடியோ எடுத்துக்கலாமா?
இருக்கிற மட்டும் பூரா எடுங்க எடுங்க.
ஓ ஓ,
உங்களை யார் வேணாம், நான் எடுத்துட்டு போங்க.
இருங்க இருங்க, அப்படி டீட்டெயில் மட்டும் சொல்லிருங்க.
எடுங்க எடுங்க, எல்லாம் எடுக்கிறதா மாடு.
இருங்க இருங்க. ஐயா, எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
பாடாளூர்
இப்போ நீங்க வந்து எத்தனை ஜோடி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுங்க?
5 ஜோடி எடுத்தாந்தது. நான் 3 ஜோடி தான் வித்துருக்குது, இன்னும் 2 ஜோடி நிற்குது.
ரெண்டு ஜோடி அப்படியே இருக்கு. என்ன ரேட் சொல்றீங்க ஐயா?
ஆனால் ரேட்லாம் இந்த வாரம் ரொம்ப மோசம், படு மோசம்.
ரொம்ப மோசங்கிறீங்க.
ஆமாம், அணி வேலை,
இந்த வாரம் கூட்டம் அதிகமாக வரலையாட்டு இருக்கு.
மாடு விலையே இல்லை. அதான் போட்டு எங்களை சாவடிக்கிறாங்க வியாபாரிவ, சம்சாரிகளை போ
சரி சரி. ஏ அப்பா, இந்த மாதிரி ஜோடி எருதுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? ஃபோன் நம்பர் இது கிடைக்குமா?
கிடைக்கும்.
இல்லை வார வாரம் சந்தைக்கு வந்துடுவீங்களா? இங்கே வந்து வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இங்கே வந்து வாங்கிக்கலாம். உங்க பேருங்க?
கனகராஜ்.
எத்தனை வருஷமா நீங்க மாட்டு வியாபாரத்தில் இருக்கீங்க?
அதான் ஒரு 40 வருஷமா இருக்கிறோம்.
40-50 வருஷமா இருக்கிறீங்க. எந்த ஊருங்க நீங்க?
Padalur side, Padalur side.
சரி சரிங்க. அப்படியே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான காங்கேயம் மயிலை ப்ளஸ் செவலையில் சேர்ற ரெண்டு வண்டி எருதுகள் நல்லா காது காட்டியிருக்காங்க. காய் அடித்த அருமையான காளைகள், காளைகள்னு சொல்லக்கூடாது, எருதுகள்னு தான் சொல்லணும். காது வாட்டினங்காட்டி ரேக்லா கோட்டுனாலும் ஓடிக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோ வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விலை என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே கேட்டு பார்ப்போம். ஐயா, இது என்ன விலை வருங்க ஐயா? அவர்தான் கேட்கணும். ஐயா 1.30ங்களா? இந்த ரெண்டு எருதுக்குமே பார்த்தீங்கன்னா 1.30 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பார்க்குற நல்லா ஜம்முன்னு அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கு. வண்டிக்கு ஏற்ற எருதுகள். ரெண்டு 4 பல் தரத்துல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதிகமாக பல்லெல்லாம் சேர்ந்துருக்காது. ஏன் எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
எங்க பிடிக்கணும்?
அப்படியே கையில பிடிச்சிக்கோங்க. 4 4 பல்லு. நீங்க எந்த ஏரியால
திண்டுக்கல் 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 திண்டுக்கல்லையா?
பேசுங்க. திண்டுக்கல். உங்க பேரு?
அழகரு அழகரு.
அழகர். இப்ப வந்து மாட்டு வியாபாரம் தான் உங்களுக்கு ஃபுல்லா. வண்டி மாடுகள் எப்ப உங்க வீடு கிடைக்குமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இது போக வந்து இந்த மாதிரி இது ரேக்லாக்கு ஒண்ணு காளைங்களா?
ஆமாம்மா, லேக்கலாம் இல்லையா?
ரேக்லாக்கு ஒண்ணுது. இது போக இந்த மாதிரி ரேக்லா காளைகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாம் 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 ஐயா.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவேசம்லாம் இல்லை, ரெண்டு இடம் வாங்க முடியாது, விற்க வேண்டியது.
நீங்க சம்சாரி அப்பப்போ கை மாத்திட்டே இருப்பீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, உங்க நம்பர் எது கிடைக்குங்களா?
ஆ, நம்பர் சொல்லியா?
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
உன் நம்பர் சொல்கிறாச்சா?
சரி, அப்படி இல்லைன்னா சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
என்னதான் கதை ஆகும்
ஆ, வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
சொல்லு பாப்போம்.
ஆ,
இதுல
இது சொன்னா எப்படின்னா கணக்கா நீ கேளுனா அதான் அப்படியா?
அதெல்லாம் சொல்லாத, கணக்கா சொல்லு.
இது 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 கேட்டுக்கிறக்கா கூலி கேட்குற ஒரு ஆள்
எப்படி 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 எப்படி?
மைக் அவர் கையில்
பிடிக்கிறியா?
அதை எடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
எடு.
என்ன சொல்ல, நீ கேளு.
அதான் அப்படி அப்படியே பிடிக்கலான்னு பார்த்தேன்.
சரி கேட்குறான்னு சொல்கிறல, வார்த்தையை சொல்கிறல்ல.
மாடு மாடு
சொல்லிட்டு இருக்காங்கண்ணே.
சொல்ல ஏன்னா மிரட்டுற?
இல்லை இல்லை இல்லை, மிரட்டல மிரட்டல மிரட்டு, நாயக்கு மிரட்டுற.
கொடுக்கலாம். அதான் அப்புறம் நீ ஒரு ஒரு நான் சொல்றேன் கேளு, நமக்குன்னு ஒரு ஒரு நிதானம் தெரியாது இல்ல?
அப்புறம் ஓட்டிட்டு எல்லா வேலையும் கேட்டதுன்னா பொம்பளை பிள்ளை கேட்டதுன்னா நீ பழையவா எனக்கு தெரியாதா?
பின்ன
ஆ
என்ன சொல்லு?
என்னாச்சுங்க, வேலை படிக்கலைங்களா?
படியில படியில ராஜா கொஞ்சம் கம்மியாக கேட்குறாரு ராஜா.
கடையில
சரி ஓகேங்க ஐயா. அப்படியே எருதுகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நார்மலாக தான் வந்திருக்கு. அதுக்குள்ள இவர் வேற நல்லா அருமையான ஜம்முன்னு இருக்கிற ரெண்டு ஜோடி மயிலைகள் அதுக்குள்ள அண்ணன் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இப்ப சொல்ல முடியும்.
அப்படியே நம்ம இதில் பார்ப்போம். இதுலையும் பார்த்தா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க மும்முரமா வேலை. வீடியோ எடுத்துக்கலாமா? இது ஜோடி என்ன ரேட்னா வரும்?
1.10 சொல்கிறோம்.
1.10 சொல்றீங்க. நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
சிவகங்கை.
சிவகங்கை. இப்போ வந்து இது வந்து வண்டி பழக்கம் உழவு பழக்கத்தோட இருக்குங்களா? ரேக்லாக்கு யூஸ் பண்ண வண்டியா மாடா?
இல்லை இல்லை, வண்டி மட்டும் ஓட்டினேன்.
காது அறுத்துருக்காங்க, அதான் கேட்டேன்.
வண்டி ஓட்டினது மட்டும்தான்.
வண்டி மட்டும்தான், வண்டி பழக்கத்தோட இருக்கு.
ஆமாம், பல்லு சேர்ந்துருச்சு.
எத்தனை பல்லு போட்டிருக்குங்க ஐயா?
கடை முளப்பு.
கடமுளப்பு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாங்கிற மாதிரி ஐடியா பண்ணிருக்கீங்க?
1.5 1.10 சொன்னேன். 1.5னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
நம்மள்ட்ட 10 ரூபாய் கிடக்குது.
எப்பவுமே 10 ஜோடி இருக்கும். அப்படியே நம்பர் இது இருந்தால் தர முடியுங்களா, இல்லை சந்தைக்கு வந்தாலும் பார்த்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சரி, அப்படியே நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ,
Phone number, phone number.
99 76 0 35 310 10.
சரி ஓகேங்க. இது வந்து நட பழக்கி பார்க்குறாங்க. அதாவது கால் எச்சு கம்மி இருக்கா இல்லை சுண்டு கால் இருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்ணுற மாதிரி பார்ப்பாங்க. ரெண்டுமே காங்கை எருதுகள் தான். காய் அடித்து காது வாட்டி இருக்காங்க. என்ன வேலை பேசுகிறாங்கன்னு தெரியல, அந்தல போய் வேலை பேசிகிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அப்படியே இந்தல பார்ப்போம். இது 70,000. நல்லா ஜம்முன்னு இருக்கு மாடு. சரி ஓகே, இது கேட்டு பார்ப்போம். இது போயிட்டாங்க, அதனால் அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அப்படியே இந்தல பார்த்தோம்னா இங்கே ஒரு ஜோடி ஒன்று வந்திருக்காங்க. ஆனால் வீடியோ எடுத்துக்கலாமா? இருங்க, அப்படியே மைக்கை மட்டும் மாட்டிக்கிறேன். மைக்கு தான், பயப்படாதீங்க, சவுண்டு கேட்கறதுக்கு.
இல்லை
அவர்தான் பேசுவாரா? ஐயா பேசுவீங்களா? சரவணன் எங்கே போயிட்டாரா? சரி ஓகே, இது என்ன ரேட்னா வரும்? சரி ஓகே, பேச கூச்ச போடுறாங்களாட்டு இருக்கு. சரிண்ணா. அப்படியே இதில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நிறைய காளைகள் கொண்டாந்துருக்காங்க. இதெல்லாமே வந்து பேசுற கொஞ்சம் கூச்சப்படுறாங்க. ஐயா இது வீடியோ எடுத்துக்கலாமா? இது ஜோடி என்ன விலைங்க வரும்? ஜோடி என்ன விலை வருங்க? 55. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வாங்கி தான் கொண்டாடுறீங்க. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க? ஒண்ணு எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
எத்தனை மாத்த கண்டு இது?
1.5 வயசு இருக்குமா?
1.5 வயசு வரும். அட ஏன் இந்த அக்குறம் பண்ணுறீங்க? ஐயோ விற்க விடுறீங்களா ஐயா சந்தைக்குல?
1.5 வயசு இருக்குமா?
ஆ, வயசு 1.5 வரும்.
1.5 வயசு இருக்கு.
ஆ,
ஏறிட்டு இருக்கு, அதனாலதான் கேட்குறேன்.
1.5 வயசு வரும்.
என்ன ரேட் சொல்றீங்க?
60 ரூபா
60 ரூபா. பேசுற அனுசரிச்சு தருவீங்களா? அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க ஐயா?
வித்துட்டா கொண்டாந்து கொடுத்தாச்சு.
எல்லாம் கொடுத்தாச்சு, கொண்டாந்ததெல்லாம் ஒரு ஜோடி தான் மிச்சம்.
ஒன்று தான் நிற்கும்.
சரி ஓகேங்க ஐயா.
ஆ சரி.
தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம்ண்ணே.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் திருச்சி துவாக்குடியிலேருந்து வரோம்ண்ணே.
எப்படிங்க சந்தைக்கு மாடு வாங்குறக்கா இல்ல பாக்குறக்கா?
சும்மா வாங்குறதுக்கு தானே வந்தோம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு வந்திருக்கா இன்னைக்கு?
இல்லைண்ணே, இன்னைக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்றும் மாடு வரலைங்கண்ணே.
மாடு வரல. என்ன மாதிரி மாடு எதிர்பார்த்துட்டு வந்தீங்க?
நம்மளுக்கு வண்டி மாடு எடுக்கலாம்னு வந்தோம்ண்ணே. ஒன்றும் பிடிச்ச மாதிரி மாடு இல்லை.
நீங்க எதிர்பார்க்குற கண்டிஷன்ல மாடு இல்ல.
மாடே கிடைக்கலங்க.
பிடிச்ச மாதிரி மாடு இல்லை, விலைவாசியும் கொஞ்சம் கூட சொல்கிறாங்க.
பூரா விலைவாசி பூரா தாறுமாறா இருக்கு. நாங்கெல்லாம் தேனிலேருந்து வந்திருக்கோம். ஆமாம், தேனி பெரியவங்க எங்கள் ஊர். அங்கேருந்து வந்து மாடே கிடைக்க மாட்டேங்குது. காலைல வாடிப்பட்டி போனால் கிடைக்கல. இன்னைக்கு மணப்பாறை வந்தேன். வண்டி மாடுன்னு சொல்கிறாங்க, உழவு மாடு காணோம். நாங்கெல்லாம் பூரா சம்சாரிய. மாடே கிடைக்க மாட்டேங்குது. விலைவாசி பூரா 1 லட்ச ரூபா விடு, 80,000 விடு, 90 ரூபா கொடுக்குறாங்க.
ரேட் அதிகமாக. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.